தூத்துக்குடியில் முத்து என்னும் 13 வயது சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு சிறிய வயதிலிருந்தே கண் பார்வை குறைபாடு இருந்தது. அவன் தினசரி சாமியிடம் எனக்கு கூடிய விரைவில் கண் சரியாக வேண்டும் என்று கண்ணீர் மழுக வேண்டினான். திருச்செந்தூர் அருகில் தூத்துக்குடியிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் சாலையில் உள்ள குலசேகரப்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய சென்றான். அங்கு சென்று வழிபாடு செய்த பின் வீட்டுக்கு கிளம்பலாம் என்று எண்ணிய போது ஒரு குரல், நில் என் மகனே, உன் கவலை எனக்கு தெரியும். இந்த வருட தசராவில் நீ என் அண்ணன் ஸ்ரீ கிருஷ்ணர் வேடம் போடு, 2 வாரத்தில் உன் கண் பார்வை சரியாகும் என்று கேட்டது. ஆனால் அது யார் என்று தெரியவில்லை. கோவில் வெளியே சென்று பார்த்தால் அங்கு ஒரு பெரிய ராஜநாகம் அவனை பார்த்து கொண்டிருந்தது. அவனுக்கு ஆச்சரியம். அவன் வீட்டுக்கு சென்றான். அடுத்த நாள் காலை தசரா முதல் நாள் எல்லோரும் வேடம் போட்டார்கள்.
நொம்பிருக்கோம் நொம்பிருக்கோம் முத்தாரம்மா தாயே, எங்க முத்தாரம்மா தாயே, எங்க முன்னே வந்து அமர்ந்திருந்து காத்தருள்வாய் நீயே, எங்க முன்னே வந்து அமர்ந்திருந்து காத்தருள்வாய் நீயே. பெத்தவ போதுணை இருந்து எங்களை காக்கும் தாயே, குலசை முத்துமாரி தாயே, எங்க குடும்பங்களை காத்திடம்மா முத்தாரம்மா தாயே, எங்க குடும்பங்களை காத்திடம்மா முத்தாரம்மா தாயே.
காலை மாலை குளித்து விட்டு கற்பூரத்தை ஏத்தி, நாங்க கற்பூரத்தை ஏத்தி உன்னை கை கூப்பி கூப்பிடுறோம் ஓடி வம்மா தாயே. உன்னை கை கூப்பி கூப்பிடுறோம் ஓடி வம்மா தாயே.
முத்தாரம்மா தாயே, இந்த பூவுலகம் நீயே, எங்க மூச்சினிலே நிறைந்திருந்து அருள் கொடுப்பாய் தாயே.
தீபங்களை ஏத்தி வச்சு திருமுகத்தை காண, உன் திருமுகத்தை காண உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்கும் காட்சி தரவாயே. உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்கும் காட்சி அருள்வாயே.
நோம்பிருக்கோம் நோம்பிருக்கோம் முத்தாரம்மா தாயே, எங்க முன்னே வந்து அமர்ந்திருந்து காத்தருள்வாயே.
தசராவின் கடைசி நாள் இரவு 11 மணி எல்லோரும் குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு சூரசம்ஹாரம் பார்க்க செல்கிறார்கள்.
தாண்டவம் புரிந்து வாராள் முத்தாரம்மன், தாண்டவம் புரிந்து வாராள். தாண்டவம் புரிந்து வாராள் முத்தாரம்மன், தாண்டவம் புரிந்து வாராள்.
அஞ்சு சடை கொஞ்சி வர அழகு சடை மார்புரள வீரப்பெல்லாம் விரிசடையாம் வெற்றி கொண்ட திருமுகமாம் தாண்டவம் புரிந்து வாராள் முத்தாரம்மன், தாண்டவம் புரிந்து வாராள்.
தாண்டவம் புரிந்து வாராள் முத்தாரம்மன், தாண்டவம் புரிந்து வாராள்.
அம்மா
தாண்டவம் புரிந்து வாராள் முத்தாரம்மன், தாண்டவம் புரிந்து வாராள்.
தாயே. தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி முத்தாரம்மா, ஓங்காரி அலங்காரி முத்தாரம்மா, முப்புரத்தை சுட்டெரிக்க பிறந்தவளே, படையோடு தாண்டவமே புரிபவளே.
கடற்கரை கடல் அலையா தாயிருக்கும் சன்னதியா, கடற்கரை கடல் அலையா தாயிருக்கும் சன்னதியா, காட்சி தந்து முத்தாரம்மா நின்னாளா, அங்க காட்சி தந்து முத்தாரம்மா நின்னாளா, அவ வேண்டு வரோம் தந்து அருள் சொன்னாளா, அவ வேண்டு வரோம் தந்து அருள் சொன்னாளா.
என்ன ஆச்சரியம்! இப்போ முத்துக்கு நல்லா கண் தெரிகிறது. அவன் பக்தி பரவசத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கிறான். இன்னொரு பிரச்சனை வந்தது. சுடுகாட்டில் உள்ள பேய்களெல்லாம் ஊருக்குள்ள வருகிறது. அடுத்த பாகத்தில் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரான சிவன் எப்படி மக்களை காப்பாற்றப் போகிறார் என்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
जगदीश सुधीश भवेश विभो परमेश परात्पर भूतपित प्रणतं पतितं हतबुद्धिबलं जनतारण तारयतापितकम्। गुणहीन सुदीन मलिन मतिं त्वयि पातरिता चापरतिं तव सारक सावृत वृत्तिमिमं जनतारण तारयतापितकम्।